அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் ஜனுவார்ட்ஸில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து இந்த மாதிரி போர்டில் வந்து பிளாக் போர்டு பெயிண்ட் அடிக்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இது ஆல்ரெடி வந்து இதில் க அல்டிமா கலர் போட்டு இது ஒரு ரெண்டு லேயர் கலர் போட்டு இதை பழைய போர்டு இது. இதில் வந்து நம்ம இந்த பிளாக் போர்டு பெயிண்ட் வந்து அப்ளை பண்ணுறது பற்றி ஒரு சின்ன வீடியோ. ஏன்னா வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து போர்டு மாதிரி கேட்பாங்க. அதுக்கு வந்து ஈஸியான மெத்தடில் ஒரு பெயிண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸில் போட்டிருக்காங்க இந்த பிளாக் போர்டு பெயிண்ட்டு. இது பிளாக் போர்டு பெயிண்ட்டு. இதுக்கு வந்து ஆட் பண்ணுறது வந்து தின்னர் தான், எனாமல் தின்னர் மட்டும் தான். இது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நம்ம டைரெக்டாகவே அப்ளை பண்ணலாம். நிறைய பேர் என்னென்னா இதில் வந்து ப்ரைமர் போடணுமா போடக்கூடாதுன்னு கேட்குறீங்க. நான் ப்ரைமர் தேவையில்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து அல் அல்டிமா ரெண்டு கலர் ரெண்டு கோடு கலர் போட்டிருக்கிறோம். அதில் வந்து நம்ம இப்போ ப்ளைன் டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் ப்ரைமர் கூட exterior ப்ரைமர் ஒரு கோடு, இல்லை ஆயில் ப்ரைமர் ஒரு கோடு அப்ளை பண்ணிவிட்டு கூட நீங்கள் அதன் பிறகு கூட இந்த பிளாக் போர்டு பெயிண்ட்டை அதன் பிறகு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பிளாக் போர்டு பெயிண்ட்ன்றது குழந்தைங்களுக்கும் சரி, நம்ம ஸ்கூலு இந்த மாதிரி அர்ஜென்ட் ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எமுல் எமுல்ஷன் அடித்து வச்சுருப்பாங்க. இது நம்ம உடனே குயிக்காக நம்ம இதை ரெடி பண்ணணும்னா நம்ம இந்த மாதிரி இப்போ போர்டில் வந்து நம்ம டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். டைரெக்டாகவே எத்தனை கோடு அப்ளை பண்ணால் நம்ம ரெண்டு கோடு அப்ளை பண்ணோம். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் பண்ணோம், அது ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் அப்ளை பண்ணோம். செகண்ட் லேயர் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இது வந்து ஆயில் பேஸ் தான். ஏன்னா நம்ம ஆயில் பேஸ்ன்னும் போது ட்ரை ட்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் டைமிங் ஆகும். அதனால் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து செகண்ட் கூட அப்ளை பண்ணணும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே painting, art, design, housepainting, structure பட்டி, வால் பட்டி, முழுக்க முழுக்க பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் தான். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து நீங்கள் ப்ரைமர் தேவைன்னா ப்ரைமர் போட்டுங்க. ப்ரைமர் தேவையில்ல ஏன்னா நம்ம போர்டுன்னா குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம போர்டு ரெடி பண்ணால் கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்குக்கு பார்த்தோம்னா நம்ம டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நல்லாவே இருக்கும். அதான் டைரெக்டாக ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு ரெண்டு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் சாக் பீஸில் எழுதுறது போகிறது எல்லாமே. இதில் வந்து சாக் பீஸில் எழுதிட்டு நம்ம ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிக்கலாம். டஸ்டர் வச்சு க்ளீன் பண்ணிட்டால் திரும்ப திரும்ப ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம எழுத எழுத நம்மளுக்கு பிளாக் போர்டு பெயிண்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம எதில் போடுறாங்கன்னா நம்ம ஏஷியன் பெயிண்ட்ஸே போடுறாங்க. இதை பிளாக் போர்டு பெயிண்ட்டுன்னு கேட்டாலே தருவாங்க. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். நம்ம ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் இந்த போர்டெல்லாம் இருக்கும் பாருங்கள். ஸ்கூலில் போர்டு, நம்ம வீட்லேயே தனியாக இந்த மாதிரி போர்டு, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே ரெண்டு லேயர் அப்ளை பண்ணுங்கள். ஃபுல்லாகவே ட்ரையாக விடு. ட்ரையாக முடிச்சுட்டு தான் நீங்கள் அதுக்கப்புறம் சாக் பீஸ் எடுத்து எழுத ஆரம்பிக்கணும். ஏன்னா ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சாக் பீஸில் எழுதுனீங்கன்னா என்ன ஆகுனா ஃபுல்லாகவே ஒயிட் ஷேடில் அப்படியே ஒரு மாதிரி நல்லா நல்லா இருக்காது. அதனால் ஃபுல்லாகவே ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் முழுக்க முழுக்க பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts. Januarts பாருங்கள், ஜேஏஎன்யூ ஏஆர்டிஎஸ் Januarts. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. முழுக்க முழுக்க நம்ம பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான். அதே மாதிரி நீங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் புரியும். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.